இணைய வழி குற்றப்பிரிவு தேனி மாவட்ட போலீசார் தேனி நகரில் 14ஆம் தேதி காலை 11:30 மணி அளவில் இணையவழி குற்றம் குறித்த விழிப்புணர்வு பேரணி நடத்தினர். தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் சினேகப்பிரியா தலைமையேற்று கொடியசைத்து துவக்கி வைத்தார். தேனி மாவட்ட இணையவழி குற்றப்பிரிவு போலீசார் பொதுமக்கள் மத்தியில் இணையவழி குற்றங்கள் குறித்தும் அதிலிருந்து பொதுமக்கள் தங்களை எவ்வாறு காத்துக்கொள்வது என்பது குறித்தும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் 200க்கும் மேற்பட்ட தனியார் பொறியியல் கல்லூரி மாணவ மாணவியர்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு ஊர்வலத்தை தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் சினேகப்பிரியா தலைமையேற்று கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த விழிப்புணர்வு பேரணிக்கு சைபர் கிரைம் ADSP Gerald Alexander, Theni உட்கோட்ட DSP Muthukumar, cyber crime ஆய்வாளர் வெங்கடாச்சலம், தேனி நகர் காவல் ஆய்வாளர் ராமலட்சுமி உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க, சைபர் கிரைம் சார்பு ஆய்வாளர் தாமரைக்கண்ணன், தேனி நகர் காவல் நிலைய சார்பு ஆய்வாளர்கள் முருகேசன், இளங்குமரன் மற்றும் போக்குவரத்து காவல் சார்பு ஆய்வாளர் கருப்பசாமி, தனியார் பொறியியல் கல்லூரி செயலர் சோமசுந்தரம், இணைச் செயலாளர் சுப்பிரமணி மற்றும் கல்லூரி முதல்வர் மதலை சுந்தரம், ஆசிரிய பெருமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் இணைய வழி குற்றம் குறித்த விழிப்புணர்வு ஊர்வலத்தில் பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை தனியார் கல்லூரி மாணவ மாணவியர்கள் கையில் ஏந்தியவாறு ஊர்வலத்தில் சென்றனர். இந்த ஊர்வலமானது பழனிச்செட்டிப்பட்டி கொட்டக்குடி ஆற்றுப்பாலத்தில் துவங்கி கம்பம் சாலை, நேரு சிலை வழியாக பழைய பேருந்து நிலையம், மதுரை சாலை, பங்களாமேடு திடல் வரை நடைபெற்றது. நிகழ்ச்சி ஏற்பாடுகள் அனைத்தும் தேனி மாவட்ட சைபர் கிரைம் போலீசார் சிறப்பாக செய்திருந்தனர்.